வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு யாருக்கு கோடிகளில் வருமானம் வரும் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போது கோடிகளில் சம்பாதிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் அவங்க கோடிகளில் நல்லா சம்பாதிப்பாங்க அப்படின்னு பார்க்கணுன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள். லக்னத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானாதிபதி வலுவாக நின்று திசை நடந்தால் அவங்களுக்கு வந்து கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலத்தில் நல்லா அந்த வயது காலங்களில் லாபாதிபதி வலுத்து நின்று திசை நடந்தாலே கோடிகளில் நல்லா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போது லாபாதிபதி திசை நடந்தால் மட்டுமே இல்லைங்க, அந்த லாபாதிபதி நல்லா வலுவாக நின்று லாபஸ்தானத்தில் வேறு ஏதாவது கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய திசை நடந்தாலும் கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ லாபாதிபதியுடைய திசையே நடக்கணும் இல்லைங்க. லாபாதிபதி வந்து ஆட்சியாக உச்சமாக பலமாக நின்று இருந்தாலும் அந்த லாபஸ்தானத்தில் வேறு ஏதாவது கிரகங்கள் நின்று திசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்திலையும் அவங்களுக்கு கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து இப்போது லக்னத்துக்கு 9ஆம் இடத்து அதிபதியும் வலுவாக நின்றாலும் அந்த 9ஆம் அதிபதியுடைய திசை நடந்தாலும் கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதி வலுவாக இருந்து திசை நடந்தாலும் கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ பாக்கியாதிபதி திசை நடக்கலை அப்படின்னாலும் பாக்கியஸ்தானத்தில் ஏதாவது கிரகங்கள் நின்றிருந்து திசை நடந்தாலும் அவங்களாலையும் கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. பொதுவாக பாருங்கள், இந்த 9ஆம் இடம் 9ஆம் அதிபதி, 11ஆம் இடம் 11ஆம் அதிபதி இவங்களுடைய சம்மந்தப்பட்ட திசை நடக்குது, நல்லா சம்பாதிக்கிற வயது காலங்களில் அந்த ஜாதகருக்கு வந்து இவங்க சம்மந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கிரக அமைப்பு இருந்தாலும் அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னாதிபதி எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா இந்த யோகா அமைப்பு இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அந்த திறமை இருக்கணும் இல்லைங்களா? நல்லா திறமையாக கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் தைரியமெல்லாம் அந்த ஜாதகருக்கு இருக்கணும் இல்லைங்களா? அந்த அந்த அமைப்பு இருக்கணும் அப்படின்னா லக்னாதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருக்கணும். அடுத்தது ஜீவனஸ்தானமான கர்மஸ்தானமான லக்னத்துக்கு 10ஆம் இடமும் நல்லா இருக்கணுங்க. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியும் நல்ல அமைப்பில் தொழில் ஸ்தானமும் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தாங்க அவங்களால தொழிலில் நல்ல கோடிகளில் வருமானத்தை ஈட்ட முடியும். அப்படிங்கிறதுனால இந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்டு திசை நடக்குது அப்படின்னா இப்போ லக்னாதிபதியும் லக்னமும் 10ஆம் இடமும் 10ஆம் அதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் 11ஆம் அதிபதியும் அல்லது 9ஆம் அதிபதியும் அல்லது அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் இந்த சம்மந்தப்பட்டு திசை நடக்குது அப்படின்னா சம்பாதிக்கக்கூடிய வயது காலங்களில் திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக கோடிகளில் வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு அந்த ஜாதகருக்கு. சரிங்களா? இந்த கிரக அமைப்பெல்லாம் கரெக்ட் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருக்கணுங்க.
அடுத்தது லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் எந்த அமைப்பில் இருக்காங்க பார்த்துக்கங்க. ஏன்னா லாபாதிபதி நல்ல அமைப்பில் இருந்து லாபத்தை கொடுக்குறாரு. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் லாபஸ்தானாதிபதி நல்ல அமைப்பில் இருந்து அந்த ஸ்தானம் வலுவாக நின்று இருக்கிறதுனால, ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கிறதுனால அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அந்த பணத்தை கொண்டு வந்து சேமிக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம். பணம் சேமிக்கக்கூடிய இடம் என்னன்னா இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடமும் இரண்டாம் அதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னா அந்த கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நல்லா சேமிச்சு அந்த ஜாதகருக்கு வந்து லாபத்தை அதிகமாக கொடுக்குற பணம் வந்து சேமிக்கணும் இல்லைங்களா? சேமிக்கிற இடமும் நல்ல அமைப்பில் இருக்கணும். அப்படிங்கிறதுனால இரண்டாம் இடமும் நல்ல அமைப்பில் இருந்தால் அவங்க கண்டிப்பாக கோடிகளில் சம்பாதிச்சு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த கிரக அமைப்பிறது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடம், 11ஆம் அதிபதி 11ஆம் இடம், இந்த கிரகங்கள் ஏதாவது சம்மந்தப்பட்டு திசை நடக்குதுன்னா கண்டிப்பாக கோடிகளில் வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? இந்த ஜாதகர் இந்த உங்களுடைய சம்பந்தம் இருந்து திசை நடந்தால் கண்டிப்பாக கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.